என்னை திட்டாதீங்க, இந்த காலத்தை திட்டாதீங்க. நல்ல காலம் என்பது கிடையாது, தீய காலம் என்பது கிடையாது, நல்ல மாதம் கெட்ட மாதம் என்பது கிடையாது என்று இறைவனும் சொல்லிவிட்டான். இன்னும் நம்முடைய தூதர் முகமது நபி அவர்களும் நமக்கு சொல்லிவிட்டார்கள். இன்னும் நபிகளார் சொல்லும்போது வ சர்ரல் உமூரி முஹதசாத்துஹா, காரியங்களிலே மிகவும் கெட்டது இந்த மார்க்கத்தின் பெயரால் புதிதாக உருவாக்குவது. வ குல்ல முஹதசத்தின் பிதா, இந்த புதிதாக உருவாக்கப்பட்டதெல்லாம் பிதஅத்தாகும். வ குல்ல பிதஅத்தின் லலாலா, ஒவ்வொரு பிதஅத்தும் வழிகேடாகும். வ குல்ல லலாத்தின் ஃபின்னார், அந்த ஒவ்வொரு வழிகேடும் நம்மை நாளைக்கு மறுமையிலே நரக நெருப்பிலே கொண்டு தள்ளிவிடும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக நமக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். அப்ப இஸ்லாமிய மார்க்கத்திலே சஃபர் மாதம் என்பது பீடை மாதம் கிடையாது. அதே போன்று மிச்ச மாதங்கள் எதுவுமே பீடை மாதம் என்பதே கிடையவே கிடையாது என்று சொல்லி என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர்தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.